ஏழாம். கள்ளமனம் வெல்லும் வகை கருதிகுழல் தொழுவீர் வெள்ள முதுபறவை திரைவிரிய கரையெங்கும் தெல்லும் மணி திகழும் சிறுபுலியூர் சலசயன துள்ளும் எனது துள்ளும் உறைவாரை உள்ளீரே. திருவிற் புலிமறை சிறுபுலியூர் சலசயனத்து உரை உருவ குரலால் அடிமின் உணர்வீரே. அறையும் வினை செய்யும் உய் உண்மீர் பணியும் திருத்தொண்டீர் அறையும் ஒருகால் வரை பொடி சிறை வண்டின் மறையும் சிறுபுலி சலசலத்து உறையும் இறையன்றி ஒன்று இன்று இறையும் அறிந்தேனே. வானவர் பொழுதில் மழுவரிய ஒருபால் தானாகி தலைவன் அமர்கதியானம் தேனாய் பொழில் தவழும் திரு புலியூர் சரசனைத்து ஆனாயது அடியல்லாது ஒன்று அறியேன் அடியேனே. நந்தா நெடுநரையில் நாளுக நாளும் எந்தாய் என இமையோர் தொழுதேத்தமிடம் எரிநீர் செந்தாமரை சிறு புலி சரசனைத்து அந்தாமரையாய் உனதடியார்க்கு அருள் புரிவேனே. முடிநிலமும் மலர்பாலும் அரவிந்த முறவும் மருவி கழுநீரும் கழுநீரோடு மறவர் கண்வாய் முகம் மலரும் தொழு வயல் தடு சிறுபுலியூர் சயனமும் தொழும் தொழுநீர் மழை துகம் அடிப்பொழுது அடிபொழிந்து வரியேன். சேயோங்குதன் திருமாலிரும் சோலைமலை உறையும் மாயா என்ன எனக்குறையாய் இது மறை நான்கினும் ஓயா நீ நீ மறையும் மறையோர் சிறு புலியூர் சலசயனத்தையும் என் தடி மனத்தையே அறியேனே. மையர் பரி நீலம் மலர்கண்ணார் மண் வீட்டு உய்ய வானுலகே தொழுதுவாற்றம் தொழுதுவேன் கிளிமாவளத்து செல்வ பயில் சிறு புலியரஞ்சி ஐயவாரின் உரை மாவா அருளாயே. கருமாமுகிலுருவா கனலுருவா புனலுருவா பெருமாவரை உருவா திரையுருவா நேர்ந்தது திருமாலை மரவும் சிறு புலியார் சயனத்து அருமா கடலமுதே உனது அடியே சரணமே.
சீரார் நெடுமாலில் நெடுமருகில் சிறுபுலி சூர் சனைத்து ஏறார் முகில் வண்ணனை இமையோர் பெரும் பெருமானை காரார் வயல்மங்கை கிரைகளியன் சொன்ன மாலை பாரார் இவை பாவம் பைகாவே. பெரிய திருமொழி 7ஆம் 10 10ஆம் திருமொழி பெருங்கடலை.
ஏணி கேட்குறாங்க கோயிலுக்கு. ஏணி.
ஏனியா?
ஏணி.
ஏணி கொஞ்சம் வேணும்.
சைடில் தானே இருக்கா?
இருக்குதா?
ஆ, எந்த சைடில் இருக்கா நீ?
கோயில் இருக்குதா?
ஆ.
வேலை இருக்குதா?
இல்லை இல்லை, நீ எத்தனை, நான் ஒன்றும் சொல்லலையே. 10ஆம் திருமொழி பெருங்கடலை திருக்கண்ணமங்கை. பொறும் கடலை அடைந்தேன் என்று பெண்ணையால எண்ணில் முனிவர் கருள் திருவருள் திரள் தேவை பத்திரை நித்திதானை அருள்வி அலற அடியேன் மறை மணந்தோய அருமுகம் தோன்றி சுவை கரும்பு கலின் சென்று நாடி கரும்பு கண்டு கொண்டேனே. கண்ணை மங்கை கண்டு கொண்டேனே. மெய்த்தலவத்தை இறந்து வாக்கும் மைத்திர கடலை கடல் வண்ணனை மாலை ஆலியன் கொல் கொன்ன மாலை இன்று நாளியனே நாலு வரை திறனை ஆண்டினை கண்ணினை கரும்பினி தேற்றலை கண்ணமையும் கண்டு கொண்டேனே. எங்களுக்கு அருள் செய்கின்றானே வாசவர் குழலார் மழலை மைப்பு படங்களை பங்கில் வைத்து கந்த கண்கொண்டானே பண்ணை மழை தவள் பங்கு சுடலை வடமானை உச்சினம் மறு வணங்கும் கலை பகலவை சென்று நாடி கண்ணமங்கை கண்டு கொண்டேனே. பேய்முலையை தலை நஞ்சு பிள்ளையை தெளிந்துவரன் படுத்தவனை மாயனை தோல்வனை கனிந்தவனை அன்றி அந்தனர் சிந்தனையுள் ஈசனை இளம் சுடர் சோதியை இறை எந்த எனக்கு எய்பில்ல பிணனை காசினமணி சென்று நாடி கன்னி மங் கண்டு கொண்டேனே. ஏட்டினை இமைந்து தொன்னீர் வீச இமை மறுக்கும் மரணை ஆட்டனை அடைந்து புறத்து கிடத்தும் ஐயனாயில் கொண்டுதனை கூட்டினை குருமானி குன்றனை தின் நின்ற ஊர் நின்ற நிலத்தின் தொத்தினை காட்டினை புனலை சென்று நாடி கனமழையில் கண்டு கண்டு கொண்டேனே.
துப்பனை துரங்கும் படசீர தோன்றலை சுடர்கள் களம் செய்த போர் செப்பனை திருமங்கையனை தேவனை திகழும் பனை உன்னை கொடி உரி ஆடி அந்தனர் கருப்பினை கருநீர் மலவயல் மலரும் வயல் கண்ணரும் மயங்கி கண்டேனே. திருத்தனை திரு நிறைஞ்சி முகம் முகம் தந்தை தேவனை மூவரில் ஒருவனை விருந்தனை முறைகி சேர் வந்து மணியை கண்டு கூடி அருந்தனை அரியை பரிகீறி அப்பனை அப்பிலாய் நின்ன கரந்தனை கலிவண்டரையும் பொழியில் கண்ணமங்கை கண்டேனே. வெங்கின கலித்தை விலங்காய் விளக்காய் கற்று வேணி ஈசனை பேய்மகள் துஞ்சு புஞ்சுவை தொண்ட தோண்டலை தோண்டல் வலா கொண்ட கோண்டினை நஞ்சினை அமுதத்தின அமுதனானை நஞ்சுவை மேல் நிற்கும் நம்பியை கஞ்சனை வஞ்சனை கண்ணை கண்ண மங்கை கண்டு கொண்டேனே. பல்லினை பல்லில் நின்ற தோரணை பாலுனையுள் நின்ற விண்ணினை விலங்கு சுடர் சோதியை வேள்வியை விளக்கின் ஒளியை தன்னை மண்ணினை மணனை அலை அலை நிறத்தின் மலை மாதினை தோதால் மண்ணில் கண்ணினை கண்ணரா உள்ளம் நின்றேன் கண்ணமங்கை கண்டு கொண்டேன். கண்ணமங்கை கண்டு கொண்டேன் என்று காதலால் கலியிழைத்த செய்த வண்ணதொரு தொழில் பங்கையோன்றியவை வல்லராய் வரை மதில் மதில் தமிழ் விண்ணில் விண்ணவர் மகிழ்தெய்வார் மெய்மை சொல்லில் வெந்தசன் வென்றேந்திய கண்ணா நின் தனக்கு குறிப்பால் கற்கலாம் கவியின் பொருள்தானே. ஆழ்வார் எம்பெருமானார் ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.